புதிய மில்லினியம். ashokar இன் வாரிசுகளைப் பற்றிய தெளிவான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. மகேந்திரன் என்று அழைக்கப்படும் மகிந்தன் ashokar இன் மகன் என்பது தவறான தகவல் என்று பல வரலாற்று நூல் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். மகிந்தன் ashokar இன் இளைய சகோதரர் என்று பிற்காலத்தில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் உறுதி செய்கின்றன. ashokar உக்குப் பிறகு பட்டத்திற்கு வந்தவர் அவருடைய பேரன் தசரதன் என்று மட்டும் தெரிகிறது. ashokar இன் இன்னொரு பேரன் சம்பிரதி சமண மதத்தைத் தழுவி சமண அசோகா என்று புகழப்பட்டார். அசோக சக்கரவர்த்திக்கு நிறையவே மகன்களும் பேரப்பிள்ளைகளும் இருந்தார்கள். எனினும் சிலர் மட்டுமே கல்வெட்டுகளில் இடம்பெறுகிறார்கள். சுமார் 135 ஆண்டுகள் நீடித்த மாபெரும் மௌரிய சாம்ராஜ்யம் கிமு 188 அழிந்து போனது. சுருங்கிப் போன மகத நாட்டை ஒரு குறுநில மன்னரைப் போல கடைசியாக ஆண்டவர் பிருகத்ரதன். அந்த மன்னர் புஷ்யமித்ர சங்கா என்னும் பிரதம தளபதியால் வஞ்சகமாக கொலை செய்யப்பட்டதோடு மௌரிய ஆட்சி முற்று பெற்றது. இருப்பினும் அசோக சக்கரவர்த்தியின் பண்பட்ட ரத்தம் அவருடைய வாரிசுகளிடம் பல தலைமுறைகளுக்கு ஓடியது. ஓர் உதாரணம், கிபி 600இல் வங்காள மன்னன் சசாங்கன் கயாவுக்கு படையெடுத்தபோது புத்தர் தியானம் செய்து ஞானம் பெற்ற போதி மரத்தை வெட்டி வீழ்த்தினான். அப்போது மகத ராஜ்யத்தில் மௌரிய வம்சத்தில் பிறந்து எளிமையாக மக்களால் அரசராக மதிக்கப்பட்டு வாழ்ந்து வந்த பூர்ணவர்மன் கயாவிற்கு பயணம் செய்து போதி மரத்தை மீண்டும் துளிர்விடச் செய்துவிட்டு திரும்பினார். சிரியா, கிரேக்கம், ரோம், எகிப்து போன்ற நாடுகளுடன் பெரிய அளவில் வர்த்தகத் தொடர்பினை முதன் முதலில் ஏற்படுத்தியது மௌரியர்களே. பிற்காலத்தில் இந்திய கலாச்சாரம், கட்டடக்கலை போன்றவை விரிவடைய இந்த தொடர்புகள் வெகுவாக உதவின. அப்போதே இந்திய வணிகர்கள் சிரியாவிலும் பாரசீகத்திலும் வியாபார ஏஜென்சிகளை நிறுவினார்கள். அதே எகிப்து நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு வந்து ஷாப்பிங் செய்தார்கள் வணிகர்கள்.
இந்திய மன்னர்கள் கிரேக்க மெய்க்காப்பாளர்களை வைத்துக் கொள்வது அக்காலத்தில் ஃபேஷனாக கருதப்பட்டது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கிரேக்கர்களின் நடமாட்டம் சற்று அதிகமாகவே இருந்தது. தமிழ் மண்ணில் அவர்கள் யவனர்கள் என்று அழைக்கப்பட்டனர். யவன வியாபாரிகள், போர் வீரர்கள் தவிர தமிழ்நாட்டில் மன்னர்களின் அந்தப்புரங்களை கிரேக்க அழகிகள் வேறு மேலும் அழகூட்டினார்கள். இன்று நேபாள கூர்க்காக்கள் இரவு காவலர்களாக இருப்பது போல் அந்த காலத்தில் இரவு நேரங்களில் சோழ நாட்டு ராஜபாட்டைகளை கிரேக்க காவலர்கள் கையில் தீப்பந்தத்துடன் கண்காணித்தார்கள். அதேபோல யானைகளை போர்க்களத்தில் பயன்படுத்துவது எப்படி என்று முதன்முறையாக கிரேக்கர்களுக்குச் சொல்லிக் கொடுத்தவர் சந்திரகுப்த மௌரியரே. செல்யூக்கஸிற்கு 500 யானைகளை சந்திரகுப்தர் பரிசாக வேறு கொடுத்து அனுப்பினார். புதிய மில்லினியம் தொடங்கிய கையோடு ரோம் சீரழிய ஆரம்பித்த காலகட்டம் அது. கொடுங்கோல் மன்னர்கள் அங்கே ஆட்டம் போட ரோம் நாட்டு பணக்கார இளைஞர்கள் ஆடம்பரமாகவும் ஆர்ப்பாட்டமாகவும் வாழ்ந்தார்கள். இந்தியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் இறக்குமதியான முத்துகள், வைடூரியங்கள், மஸ்லின் ஆடைகள், வாசனை திரவியங்கள், குங்குமப்பூ, சீனப்பட்டு, நெய் இவற்றுக்காக துடிப்போடு ரோமானியர்கள் காத்திருந்தார்கள். அப்போது ரோம் நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு கப்பலில் வருவதற்கு 4 மாதங்கள் பிடித்தன. இந்தியாவிற்கு கப்பல்கள் போய் வருவதற்குள் ரோம் பொறுமையிழந்து தவித்தது. ஒரு ரோமானிய நிதியமைச்சர், இந்தியர்கள் தங்கள் நாட்டில் வைக்கும் விலையை விட 100 மடங்கு அதிகமாக விலை வைத்து நமக்கு விற்கிறார்கள் என்று ஒரு குறிப்பேட்டில் அங்கலாய்க்கிறார். தமிழ்நாட்டில் காவேரி நதிக்கரையிலும் மதுரையிலும் நிரந்தரமான கிரேக்க காலனிகளே இருந்தன. தமிழ்நாட்டை ஆண்ட அரசர்களுக்கு தளபதிகளாக யவனர்கள் பணிபுரிந்தார்கள். தமிழ்நாட்டின் பருத்தி, முத்துக்களுக்கு ரோம் மற்றும் கிரேக்க நாடுகளில் ஏக கிராக்கி இருந்தது. கேரள தமிழக எல்லையில் அகஸ்டஸ் சீசருக்கு ஒரு கோயில் கூட இருந்தது என்று வரலாற்று குறிப்புகளில் இருக்கிறது. அதை நம் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ரோம் சாம்ராஜ்யம் வீழ்ந்தவுடன் இந்திய வர்த்தகமும் படுத்துவிட்டது வேறு விஷயம். கிறிஸ்து பிறந்து முதலாம் நூற்றாண்டு பிறந்தது. ashokar உக்குப் பிறகு புதிய நூற்றாண்டில் கொடிகட்டி பறந்த மன்னர் கனிஷ்கர். ஒரு பக்கம் கிழக்கு ஆசியா முழுவதும் பௌத்த மதம் விரிவாக பரவி தர்மத்தை போதிக்க, ஐரோப்பாவில் கிறிஸ்தவ மதம் கிளர்ந்தெழுந்த சமயம் அது.
புதிய மில்லினிய தொடக்கத்தில் இந்தியாவில் கனிஷ்கர் ஆட்சியின் கீழ் பிரம்மாண்டமான கலாச்சார மறுமலர்ச்சி ஏற்பட்டது என்று சொல்லலாம். தொடர்ந்து இந்திய மன்னர்களே ஆண்ட பாரத நாடு சில நூற்றாண்டுகளுக்குள் முழுமையாக அந்நிய ஆதிக்கத்தில் சிக்கிக் கொள்ளப் போவதை அப்போது வாழ்ந்த எந்த இந்தியரும் கற்பனை செய்திருக்க வாய்ப்பில்லை.